Hi coolie 50வது ஆண்டு கொண்டாட்டமாக வருகிறார் தேவா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில திரையரங்க உரிமையாளர்கள்லாம் சன் பிக்சர் கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்கு நீங்க டீசர் விட்றீங்களோ இல்ல ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்றீங்களோ எது விட்றீங்களோ, ஃபர்ஸ்ட் என்னைக்கு நீங்க படத்தை விட்றீங்க அப்படின்றத மட்டும் அறிவிச்சா போதும், நாங்க அதை லாக் பண்ணிடுவோம். ஏன்னா இப்ப நிறைய நடிகர்களுடைய படங்கள்லாம் வருது, நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா தலைவருடைய படத்துக்கு நாங்க லாக் பண்ணிடுவோம் அப்படின்னு அதிரடியா எல்லாரும் கேட்டிருந்தாங்க. இப்போ சன் பிக்சர் அதிரடியா முடிவு எடுத்தாச்சு. நம்ம ஆல்ரெடி எடுத்த முடிவு தான், நம்ம தான் சொல்லியிருந்தோம் கண்டிப்பா இதுதான் நடக்க போகுது. நீங்க நேற்று வீடியோ நீங்க பார்த்துருக்கலாம், இது போல தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவே மாதிரி நடந்திருக்கு. இன்னைக்கு தலைவருடைய கூலி ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், தலைவர் ஆகஸ்ட் 15 அபூர்வ ராகங்கள் 1975ல வந்தாரு, உங்களுக்கு தெரியும். அது ஒரு நாளுக்கு முன்னாடியே 50 வருடத்தை அடியெடுத்து வைக்கிறாரு, உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமா தான் கூலி படம் வருது, ஒரு கொண்டாட்ட படமா தான் பார்க்கப்படுது அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. இது தலைவரின் சொந்தங்களுக்கு மட்டும் இல்ல, உலக சினிமா ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமா தான் இருக்க போது. தேவா வராரு, வெயிட் பண்ணுங்க. எந்த மாதிரி அதிர்வலையெல்லாம் ஏற்படுத்துவாரு, எவ்வளோ வசூல் பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா டீசர் ஏப்ரல் 14 அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க எந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.